ஜீவன் முக்தி. அந்த ஜீவன் முக்தி கஷேத்திரமாக இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவிலை அனுபவித்து அருள் பெறுவோம் அன்பர்களே. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதற்கற்ற கல்வி வல்லாளர் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நனைந்து பவத்தொடக்கை வெல்வான். பாரத தேசத்திலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவாலயங்களிலே பாடல் பெற்ற சிவ திருத்தலங்கள் என்றும் திருவாசக திருத்தலங்கள் என்றும் அமைக்கக்கூடிய பற்பல சிவக்ஷேத்திரங்கள். அவற்றிலே திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். திருவாசகம் தோன்றுவதற்கு காரண பூமியாக வித்திட்ட புண்ணிய பூமியே திருப்பெருந்துறை எனும் ஆவுடையார் கோவில், ஆவுடையார் ஆலயம். தஞ்சை மாவட்டத்திலே மிக பழமையாக சோழ மண்டலத்திலே பாண்டிய நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே அமைந்து அருள்பாலிக்கிறது. தஞ்சையிலே இருந்தும் இங்கு வந்து சேருவதற்கு வழிகள் அமைந்திருக்கிறது. கிழக்கு கடற்கரையினுடைய ஓரத்திலே மீமிசலிலே இருந்தும் இங்கே வருவதற்கு வழி அமைந்திருக்கிறது. நடுமையத்திலே அமைந்து அருள்பாலிப்பதற்கு உரித்தான தலம் இது. மாணிக்கவாசக சுவாமிகள் இத்தலத்திலே வரும்பொழுதே இறைவன் தடுத்தாட்கொண்டு ஞானோபதேசம் செய்த பெரும் பெருமைக்கு உரித்தான தலம் இது. ஆகவேதான் இறைவனுடைய கருவறை தெற்கு நோக்கிய அமைப்பிலே இங்கு மட்டுமே நாம் கண்டு அனுபவிக்க முடிகிறது. கருவறையிலே மூலஸ்தானத்திலே இறைவன் ஆவுடையார் மட்டுமே அமைந்திருக்கிறது. பானம் எனும் சிவம் இங்கில்லை. எல்லாம் ஜோதி வடிவமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வடிவம். ஜோதியே சுடரே சூழலி விளக்கே எனும் வாக்கினால் அறிய முடியக்கூடிய அற்புதமான ஆலயம். கருவறையிலே மூலஸ்தானத்திலே சிவபெருமானுக்கு வேலையில்லை, ஆத்மாவாகவே அனுபவிக்கக்கூடிய இறைவன். ஆகவே மூலவர் ஆத்மநாதேஸ்வரர் என அழைக்கப்பெறுகின்றார். உமையம்பிகை தட்சனுடைய யாகத்திற்கு சென்ற பிற்பாடு பிரதான சக்தியாக தன்னுடைய திருவடியை மட்டுமே வைத்து சிவபெருமானை யோக நிலையிலே தன்வயப்படுத்தி தன்னுள்ளே தன்னை கண்டு ஆத்மாவிலே தன்னை கரைத்து கொண்டு அம்பிகை தன்னை மறைத்து கொண்டு திருவடியை மட்டுமே கண்டு அனுபவிக்கக்கூடிய